அந்த கால ஜனாதிபதி தேர்தலில் மாத்திரம் தமிழரசுக் கட்சி குழப்பத்தை விளைவிக்கவில்லை மக்கள் மத்தியில். ஒவ்வொரு தேர்தலிலும் அவ்வாறு தான் செய்கின்றார்கள். மீண்டும் வந்து பொது கட்டமைப்பு ஒன்றாக சேர்வோம், ஒரே சின்னத்தில் கேட்போம், ஒரே கூரையின் கீழ் கேட்போம் என்று கேட்டு ஆசனத்தை பற்றி எதை செய்ய போகின்றார்கள்? தமிழரசுக் கட்சி என்பது கடந்த ஜனாதிபதி தேர்தலில் உங்களுக்கு தெரியும் சிதறடிக்கப்பட்டிருக்கின்றது, சிதறி போயிருக்கின்ற. அழைப்பு விடுக்கிறால் வாருங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து கேட்போம்னா தமிழரசு கட்சியை பற்றியோ ஏனைய கட்சிகளை பற்றியோ மக்கள் என்று தூக்கி எறிந்து விட்டிருக்கின்றார்கள் என்பதற்கு கடந்த கால அரசியல் பாதையினை பார்த்தால் புரியும். அந்த கால ஜனாதிபதி தேர்தலில் மாத்திரம் தமிழரசு கட்சி குழப்பத்தை விளைவிக்கவில்லை மக்கள் மத்தியில். ஒவ்வொரு தேர்தலிலும் அவ்வாறு தான் செய்கின்றார்கள். தமிழர்களை குழப்பி ஏதாவது ஒரு கருப்பொருளை கொண்டு வந்து, இல்லாவிட்டால் சர்வேசம் பார்த்து கொண்டிருக்கின்றது வாக்களியுங்கள் என்று கூறிக்கொண்டு ஏன் அம்பாறை மாவட்டத்தில் கணக்காளர் நியமித்து விட்டோம் என்று கூட சொல்லியிருந்தார்கள். ஆகவே அவ்வாறு குழப்பத்தை ஏற்படுத்தி தமிழர்களின் வாக்குகளை பெறுகின்ற தமிழரசு கட்சியினர் கிட்டத்தட்ட அறுபத்தி இரண்டு வருடங்களாக எதுவும் பேச முடியாமல், அதற்கு நல்ல உதாரணம் அம்பாறை மாவட்ட தமிழர்கள் படுகின்ற இன்னல். அவை இவ்வாறான செயற்பாடை மக்கள் நன்கு உணர்ந்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக தமிழரசு கட்சி என்பது கடந்த ஜனாதிபதி தேர்தலில் உங்களுக்கு தெரியும் சிதறடிக்கப்பட்டிருக்கின்றது, சிதறி போயிருக்கின்ற. அழைப்பு விடுக்கினால் வாருங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து கேட்போம்னா தெளிவாக கேட்கின்றோம். ஒன்றாக சேர்த்து கேட்பது அல்லது ஆசனத்தை பிடிப்பது யாருக்காக? தாங்கள் சார்ந்த சமூகத்திற்காக. அவர் தாங்கள் சார்ந்த சமூகத்திற்கு எதுவும் செய்யாமல் அம்பாறை மாவட்ட மக்களை நடுத்தருவில் விட்டவர்கள் மீண்டும் வந்து பொது கட்டமைப்பு ஒன்றாக சேர்வோம், ஒரே சின்னத்தில் கேட்போம், ஒரே கூரையின் கீழ் கேட்போம் என்று கேட்டு ஆசனத்தை பற்றி எதை செய்ய போகின்றார்கள்? நான் முன்பே குறிப்பிட்டிருந்தேன், அம்பாறை மாவட்டத்தில் குறிப்பாக வீரமுனையில் ஒரு வளைவு கோபுரத்தை கட்டுவிக்க முடியாத அளவிற்கு தான் இங்கிருக்கின்ற மக்கள் பிரதிநிதித்துவம் இருந்திருக்கின்றது. அவை தொடர்ந்து இவ்வாறு இருந்தால் அம்பாறை மாவட்ட மக்களை அழித்து விட்டு யாருக்கு அரசியல் செய்ய போகின்றார்கள்? அவை மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இம்முறை எல்லோரையும் ஒதுக்கிவிட்டு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் கரத்தினை பலப்படுத்துவதனூடாக மாத்திரம்தான் அம்பாறை மாவட்ட தமிழரின் இருப்பை நிலைப்படுத்த முடியும். குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் தமிழர் இருப்பை நிலைப்படுத்த முடியும் என்று இருக்கின்ற உங்களுக்கு தெரியும், நாட்டில் ஏற்பட்ட அரசியல் புரட்சி காரணமாக பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. வருகின்ற ஐந்து வருடம் தமிழர்களை பொறுத்தவரையில் மிக மிக முக்கியமான ஐந்து வருடங்களாக கழியப்பட இருக்கின்றது. ஆகவே இந்த சூழலில் மிக தீர்க்கமான முடிவு எடுக்க வேண்டிய காலகட்டம். கண்கட்ட பிற்பாடு சூரிய நமஸ்காரம் செய்ய முடியாது. ஆகவே தீர்க்கமான முடிவு எடுப்பார்கள். தமிழரசு கட்சியை பற்றியோ ஏனைய கட்சிகளை பற்றியோ மக்கள் என்று தூக்கி எறிந்து விட்டிருக்கின்றார்கள் என்பதற்கு கடந்த கால அரசியல் பாதையினை பார்த்தால் புரியும். எல்லா கட்சிகளும் பெண்களின் பிரதிநிதித்துவம் பற்றி கதைப்பார்களே தவிர நிஜத்தில் கொடுத்ததில்லை. ஆனால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி நிஜத்தில் கொடுத்திருக்கின்றது. எங்களுக்கென்று மகளிர் பிரிவு இருக்கின்றது. அந்த மகளிர் பிரிவினூடாக அவர்கள் வேட்பாளர்கள் அதிகமாக விண்ணப்பித்திருக்கின்றார்கள். அதிகமான வேட்பாளர் தெரிவு மகளிர் அணியை தெரிவு செய்து எங்களுக்கு அதற்கான வேட்பாளரை கொடுப்பார்கள்.